வசனம் சொன்னீங்கன்னா சொல்லுவாங்களே ஒழிய கவிதைன்னு சொல்லவே மாட்டாங்க. அதனால கவிதை எழுதுறதே இல்லை. சில பேருக்கு வற்புறுத்தலுக்காக எழுதுறேன், அதை நிறைய மாத்தி எடிட் பண்ணி கொண்டாடுறாங்க கவிதை அமைப்புகள் எல்லாம். இந்த ஞாலம் தொடங்கிய நிகழ்வு 1917. காரணம் என்னன்னா, என்னுடைய தமையனார் நா. முத்துரெட்டி அவர் வந்து, ஐயா பேசுறீங்கன்னா நிறுத்திடுறேன் ஐயா, மணிவண்ணன் ஐயா அவர்களை கொஞ்சம் கேளுங்க, காது கொடுத்து கேளுங்கள், குவா குவா சத்தம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் கேட்டீங்கன்னா எனக்கு உற்சாகமா பேச வரும். நீங்க பேசும்போது நான் ஏதோ உளறேன்னு தான் நினைக்க வேண்டியதா இருக்கு. கொஞ்சம் அருள் கூர்ந்து கேளுங்கள். நான் உங்களை கட்டுப்படுத்தல. நீங்க கவி வாசிக்கும் போது வாசிக்கலாம், நேரம் எதுனாலும் சில உரிமை உண்டு. இந்த நேரத்துல பேசுபவர்கள் என்ன பேசுகிறார்கள் கேட்பதும் மரபு. அதனாலதான் கேட்டேன். நான் வந்து ஸ்மார்ட் டீச்சர் இல்ல, ஸ்மார்ட் பேச்சாளரும் இல்ல, சாதாரண ஒரு பேச்சாளர். இந்த ஞாலம் அமைப்பு இருப்பதனுடைய நோக்கம் என்னன்னா, உலகளாவிய அளவில் உள்ள அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஞாலத்திற்காக ஒரு இடம் வாங்கி அந்த 1000 சதுரடிக்கு இடம் வாங்கணும், அதுல கட்டிடம் கட்டணும், தளவாட சாமான்கள் வாங்கணும். கட்டடம் மட்டும் வாங்கி பிரயோஜனம் இல்லை. இதுதான் கட்டடம்னா அங்க உட்கார்றது சேரே இல்லையே அப்படிம்பாங்க. நூல் வைக்கிறது நூலகமே இந்த பீரோலாம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இவ்வளவு செலவுகள் இருக்கும்போது கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய் எதிர்பார்க்கப்படுகிறது. மொத்தத்தில் நான் தோராயமா சொல்றேன், நான் கணக்கு வாத்தியார் கணக்குல அவுட்டு. 3 ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாங்கியிருக்கேன். First class, second class, third class, 3 1 போட்டா 3ஆம் கிளாஸ் தானே. அந்த மாதிரி நான் வந்து மக்கு வாத்தியாரா இருந்து ஸ்மார்ட் வாத்தியாரா மாற முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். ஓரளவு வெற்றியும் பெற்றுக் கொண்டிருக்கிறேன். தமிழ் பேச வராது. அந்த மாதிரி பேச்சு பயிற்சி எப்படின்னா ஓய்வு பெற்ற பிற்பாடு இலக்கிய அமைப்புகள்ல பேச்சாளர் எல்லாம் பேசுறதெல்லாம் கேட்டு கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சுவடியா நான் வந்துட்டு இருக்கிறேன். மற்றவருடைய தூண்டுதலின் பேரில் கவிதை வாசிப்பவர்களுக்கு நீதிபதியாக இருந்திருக்கிறேன். கவிதையே எழுத வராதவருக்கு எப்படி நீதிபதி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. ஒரு வாழை மரத்தை கட்டி நாதஸ்வரம் வாசிச்சா அதுவா பழுக்குமோ?
அதுதான் தீர்ப்பு. அந்த மாதிரி நான் பேசி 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 கேட்டேன். நான் படிச்சவன், MA படிச்சிருக்கேன், ஆனால் உங்க அளவுக்கு திறமையா வாதாட எனக்கு தெரியாது என்று அடக்கமாக சொல்லவில்லை, உண்மையாக சொல்லி வந்தேன். என்னை கூர்த்திட்டு கூர்த்திட்டு வளர்த்தது இலக்கிய அமைப்புகள் தான். முதல்ல வாசல், அதுல வசந்த பிரியன்னு நடத்தினாரு. அவரு சென்னை பல்கலைக்கழகத்துல துணை கட்டுப்பாட்டாளராக இருந்தவர். அவர் அமைப்பு அமைச்சாக்க அவ்வளவு கூட்டம், 60 பேர் 70 பேர்னு சேருவாங்க. ஒவ்வொருத்தர் நான் பேசுறேன் நீ பேசுறேன்னு சொல்லிட்டு போட்டி போடுவாங்க மேடையில் அமர்றதுக்கு. என்ன தெரியாதனமா கூப்பிட்டாரு, மேலைக்கு வாங்க மேலைக்கு வாங்கன்னு. மக்களோட பழக விடவில்லை அவர். அவர் கொடுத்த விருதுதான் எனக்கு பெரிய விருது, தமிழ் தொண்டர். நான் தமிழ் தொண்டனாகவே இருக்க விரும்புகிறேன். எனக்கு பதவி முக்கியம் இல்லை. எதிர்பார்த்து செய்தால் தொண்டாற்ற முடியாது. எதிர்பார்ப்பில்லாத பலன் கருதா பணிதான் தொண்டர் பணி. அது இலக்கணம். இப்ப கூட என்ன ஒரு இக்கட்டான நிலையை நிறுத்திருக்காங்க. கட்டட குழுவுக்கு தலைவர் யாரு? என்னை தூக்கி போட்டிருக்காங்க. அது நியாயமா பார்த்தாக்கா கோரம் இல்லாம தேர்ந்தெடுக்கப்பட்ட செல்லாது அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குது. அந்த கோரம் வரல, 16 பேர் தான் ஆயுள் உறுப்பினர்கள் வந்திருந்தாங்க. அதனால 128 பேர்ல 3ல் ஒரு பங்குனாச்சும் இருந்து தேர்ந்தெடுத்தாதான் தேர்தல். இல்லாட்டா அந்த அமைப்பே ஒத்து வராது. ஆடிட்ல கேள்வி கேட்பான், எலெக்டடா அப்பாயிண்டடா? Now I am appointed. அது அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு பொதுக்குழு உறுப்பினருடைய ஒப்புதல் இருந்தாதான் அதிகாரப்பூர்வம். இதுவரை தற்காலிகமாகத்தான் அந்த பொறுப்பில் இருக்கிறேன். அது குருவி தலையில பனங்கா வச்ச மாதிரி இருக்குது. ஹெர்குலிஸ் உலகத்தை சுமந்த மாதிரி என்ன சுமத்தி இருக்காங்க. ஒருத்தன் சொன்னான், உலகத்தை என் தோல்ல தூக்கி வை, நான் தூக்கிட்டு போறேன்னு சொன்னான். அந்த நிலையில தான் நான் இருக்கிறேன். எனக்கு தூக்கி வைத்திருக்கிறார்கள், சுமந்திருக்கிறேன். பாரமாக இல்லை, இன்பமாக. அந்த நிலையில 2019 23ஆம் ஆண்டு இதுக்கு ஒரு அறக்கட்டளையாக மாற்றி அறக்கட்டளை உருவாக்கி செய்தால் அரசு அங்கீகாரம் தரும், அரசு நிதி உதவியும் தரும். இது நான் கேள்விப்பட்டது. நம்ம முயற்சிக்கு அரசு அங்கீகாரம் வேணும்னா அது தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர், பொருளாளர், செயலாளர். பணம் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, போடுறதா இருந்தாலும் சரி, இந்த மூன்று பேருடைய கையெழுத்து இருந்தாதான் அந்த பணம் எடுக்க முடியும். அந்த அதிகாரம் யாருக்கு வரும் என்று எனக்கு தெரியாது. இப்போது தற்காலிகமாக நான் இருக்கிறேன். உங்களுடைய கூட்டு முயற்சியால எல்லோரும் கட்டடக்குழு உறுப்பினராக மாறினால் 128 பேர் 25,000 ரூபாய் பார்த்தாக்கா கிட்டத்தட்ட 2 கோடி வந்துடும். நீங்க நாளால வகுத்து பார்த்தீங்க. ஆக அந்த மாதிரி நம்மளே சிறுக சிறுக சேர்க்கலாம். வெளிநாட்டிலும் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், அவர்களும் நிதி உதவி செய்ய தயாராக இருக்கிறார்கள். இங்க நம்ம கிட்ட என்ன இருக்குதுன்னு பார்த்துதான் நம்ம சொன்னாதான் அவங்களும் போடுவாங்க. நீ என்ன போட்ட? ஒண்ணும் இல்ல. என்ன எப்படி கேக்குற? ஆர்வலர்னு வரீங்க, இப்படியே பொழப்பா போச்சு எல்லாம் வசூல் பண்றதுக்குன்னு எத்தனை பேர் சேர்ந்திருக்கீங்கன்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. நான் கூப்பிட்டுக்கிறேன். என்னுடைய உடன் பணியாற்றிய மாநகராட்சி பள்ளியின் தொழில் ஆசிரியராக இருந்து பள்ளிக்கு தொண்டு செய்தார், கல்விக்கு தொண்டு செய்தார் என்னுடைய நண்பர். அவருடைய திருமகனார் என்னுடைய குழந்தை மாதிரி. இளம் வயதிலிருந்து பள்ளி பருவமே என்னுடைய பார்வையில தான் வந்தது. பம்மல்ல தான் பட்டய படிப்பு, இது பொறியியல்ல படிச்சு ஸ்ரீஹரி ஹோட்டாவில அவரு பல பொருள்களை சப்ளை பண்ற அளவுக்கு வந்திருக்காரு. வெளிநாடுகளில் பயணம் பெற்ற அனுபவர். இலக்கிய அமைப்புகளுக்கு கொடுப்பதற்கென்றே வாரி வழங்கிய வள்ளல். உணவ கா பாபு கிட்ட போங்க அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கிறவரு. பட்டிமன்ற பேச்சாளர்ல விட்டு வைக்க மாட்டாரு. அப்பாவோட ஃப்ரெண்டாச்சே போனா போதுன்னு விட மாட்டாரு, என்னோட போட்டி போடுவாரு.
அதுதான் உண்மையான வாதம். அப்பாவாச்சே, வயசானவராச்சே, விட்டு எப்படி பேசுறதுன்னு தெரியாம துணிவா முருகன் மத்தவங்களை ஔவையார கேட்ட மாதிரி கேட்கக்கூடிய பண்பு உள்ளவர் கா. பதபதி. அவருடைய பேச்ச கேள்வி கேட்டிருக்கேன், நானும் பட்டிமன்றத்துல கலந்திருக்கேன். ஆக அந்த நிலையில வளர்ந்து வர சூழ்நிலையில இவருடைய உதவி, நட்பு, பண்பாடு எனக்கு தேவைப்படுகிறது. அதனாலதான் இன்னைக்கு நீங்க வந்து எத்தனையோ தடவை வந்திருக்கீங்க, தலையை காட்டியிருக்கீங்க, போயிருக்கீங்க, கவிதை எழுதியிருக்கீங்க. உங்களுடைய பேச்ச கேட்கணும்னா அதனுடைய ஆழங்கள் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அந்த நிலையில பாபு அவர்கள் எல்லாம் கரகோஷம் விடு வந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். அதற்கு அடுத்தது இலா சாந்தா அவர்கள் வந்து எல்லா நிகழ்வுகளையும் தன்னுடைய ஆய்வுரையை பேச அளவுக்கு, பட்டிமன்றங்களில் கலந்து கொள்கிற அளவுக்கு, வாதங்கள்ல ரொம்ப துணிச்சலா செய்யக்கூடிய அளவுக்கு, ஞாலத்துக்கு பெரும் தூண்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய அளவில் உள்ளவர். அவர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வரவேற்க வந்து எனக்கு முதல் முதல் அறிமுகமான மணிமேகலை கந்தசாமி தான். அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பணிவு இருக்குது, அவருடைய செயலுடைய ஆழத்தை என்னால கண்டுபிடிக்க முடியல. அவர் எழுதிய 3 நூல்களை படிச்சேன், கல்வி சம்பந்தமானது. அதுல திருத்தங்கள்லாம் சொன்னேன், ஐயா நீங்க வேயா கரெக்டா சொல்றீங்கன்னு, நீங்க தப்ப மாட்டீங்க, தப்பா நினைக்க மாட்டீங்கன்னு தான் சொல்றேன்னு சொல்லக்கூடிய ஒரு வன்மை வாய்ந்தவர். அவர் ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார். அவரும் இலக்கிய அமைப்புகளுக்கு பல பொறுப்புகளில் தொண்டாற்றி வருபவர். அவர் ஒருங்கிணைப்பாளராக இருப்பது நான் மிகவும் மகிழ்வு அடைகிறேன். இறுதியாக ஓவிய கவிஞர் செல்லையா அவர்களை ஒருங்கிணைப்பாளராக இருங்கன்னு கேட்டப்போ அவரு கொஞ்சம் என்னத்த சொல்றது, யாரை பத்தி எனக்கு தெரியாது, நான் வருவேன், கவிதை வாசிப்பேன், போவேன் தான் சொன்னாரே ஒழிய பயந்துட்டு இருந்தாரு. நன்றி உரைக்கு போட்டேன். நீங்க நிகழ்வுகள்லாம் நுணுக்கமா கேள்வி கேட்பீங்க, அதை நீங்க சொல்லுவீங்க, அந்த நம்பிக்கையில தான் நீங்க இருக்கீங்க. இந்த நிலையில் என்னுடைய வரவேற்புரையை தாழ்மையுடன் பணிவோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.